திருப்புறம்பியம் ஸ்ரீபிரளயம்காத்த விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விடிய விடிய தேன் அபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருப்புறம்பியம் சாட்சிநாதர் கோவிலில் உள்ள பிரளயம் காத்த விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு நாள் மட்டும் விடிய விடிய தேன் அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். மற்ற நாட்களில் அபிஷேகம் கிடையாது. அதன்படி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரளயம் காத்த விநாயகருக்கு இரவு ஏழு மணிக்கு தேன் அபிஷேகம் தொடங்கியது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். விடிய விடிய நடைபெற்ற தேன் அபிஷேகத்தில் கும்பகோணம், பாபநாசம், சுவாமிமலை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். பக்தர்களின் வசதிக்காக அரசு போக்குவரத்துக் கழகம் கும்பகோணத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் திருப்புறம்பியத்திற்கு இயக்கியது. இதற்கான ஏற்பாடுகளை விழாக்குழுவினர் செய்திருந்தனர்.